நம்ம Super Singer Junior season லெவனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான Captain Vijayakanth அவர்களை கொண்டாடுற வகையில Endrendrum Captain ரவுண்ட் நடக்குது. இதற்கு நடிகை சுகன்யா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்க நம்ம Super Singer eleven போட்டியாளர்கள் எல்லாருமே Captain Vijayakanth உடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்த சாம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில இதனுடைய கிராண்ட் லான்ச்லேயே ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து ஒரு ப்ரொஃபஷனல் Singer மாதிரி சாம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்தவங்க தான் தவசீலி. அவங்க இந்த வாரம் நடந்த Endrendrum Captain ரவுண்ட்ல Vijayakanth உடைய ஆட்டோ ராஜா படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய சங்கத்தில் பாடாத கவிதை என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டிருந்தாங்க. கூடவே இந்த பாடல்ல நடுவுல டைலாக் வாய்ஸ் ஓவர்லாம் வரும். அதை நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச சரண்ராஜா அவர்கள் செம்மையா வந்து மேடையில பாடி ஃபன் பண்ணி வேற லெவல்ல அசத்திருந்தாரு. இந்த பாடலை அவங்க பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா தமன் அவர்கள் பாராட்டும் போது நீங்க ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, இந்த சீசன் முடிஞ்ச உடனே கண்டிப்பா என்னோட மியூசிக்கில் நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்கன்னு இப்பயே அவருக்கு ஒரு வாய்ப்பை தந்திருந்தாரு. அதை தொடர்ந்து சுகன்யா, அனுராதா ஸ்ரீராம் மற்றும் Mysskin அவர்கள் சொல்லும் போது இளையராஜா ஜானகி அம்மா காம்போலே இது ரொம்பவே ஒரு கஷ்டமான பாடல், அப்படிப்பட்ட பாடலை எடுத்து நீங்க ரொம்பவே சர்வசாதாரணமா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி அவங்க ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவனை பொறுத்த வரைக்கும் இதனுடைய லான்ச்ல இருந்து ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க தவசீலியை பத்தியும், அவங்க இந்த வாரம் அந்த Endrendrum Captain ரவுண்ட்ல Vijayakanth, இளையராஜா மற்றும் ஜானகி அம்மா காம்போல வந்த ஒரு அற்புதமான பாடல் எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்தி சினிமாவில பாடுற வாய்ப்பு பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் லெவன்ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.